எம்ஜிஆர் மீது அளவற்ற பாசம் வைத்திருந்த சிவாஜி, அதற்கு உதாரணமாக இருந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் இரு பெரும் ஜாம்பவான்களாக சினிமாவை ஆட்சி செய்து கொண்டிருந்தவர்கள் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இருவருமே மேடை நாடகங்களில் நடித்து அதன் மூலம் புகழ் பெற்று பிறகு வெள்ளித்திரையில நுழைந்தவர்கள். நடிப்பிற்கு இலக்கணமாக இருந்தவர் தான் சிவாஜி கணேசன் அவர்கள். அதே போல வீரத்திற்கு ஒரு உதாரணமாக விளங்கியவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். இருவருமே அவங்க அவங்க பாணியில முன்னேறிட்டு இருந்தாங்க. சிவாஜியோட படங்கள் பெரும்பாலும் சரித்திர கால படங்களாகவும் குடும்ப பாங்கான படங்களாகவும் வெளியாகி மக்களை மகிழ்விச்சுட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் எம்ஜிஆர் ஆக்ஷன் படங்கள்ல கலக்கிட்டு இருந்தாரு. அதனாலேயே அவருக்கு அதிக அளவிலான ரசிகர்கள் உருவானாங்க. குறிப்பா வாளை ஏந்தி சண்டை போட்டா பார்க்கும் ரசிகர்களோட ஆரவாரத்துடன் திரையரங்கே ஒரு போர்க்களமா மாறிடும். அந்த அளவுக்கு வாள் சுத்துறதுல வல்லவராக விளங்கியவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். தொழில்ல இருவருக்கும் போட்டிகள் இருந்தாலும் சொந்த வாழ்க்கையில இவர்களை போல யாருமே அந்த அளவுக்கு பாசமா பழகியதே இல்லைன்னு சொல்லலாம். அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாகத்தான் சித்ரா லட்சுமண் ஒரு சம்பவத்தை பற்றி கூறியிருந்தாரு. அதாவது ஒரு பத்திரிகையில எம்ஜிஆரை பற்றி சிவாஜி கூறும்போது, எம்ஜிஆர் எப்பேற்பட்ட நடிகர், அவரோட திறமை இந்த உலகத்திற்கும் அப்பாற்பட்டது, யாராலும் அதை அவரிடமிருந்து பறிக்க முடியாது. மேலும் திரையில் அவர் வாள் ஏந்தி சுற்றும் விதம் யாருக்கு தெரியும்? அவர் யாரையும் வாளை வைத்து சண்டை போடாதீர்கள் என்று சொன்னாரா? ஆனாலும் அவர் அளவுக்கு இன்று வரை வாள் ஏந்தி சண்டை செய்யும் திறமை வாய்ந்த நடிகர்கள் வரவில்லை அப்படின்னு மிகவும் புகழ்ந்து கூறினாராம். அதே போல நடிகர் திலகத்தோட நடிப்பையும் பற்றி எம்ஜிஆர் பல மேடைகள்ல உருகி பேசியிருக்காராம். தொழிலில் போட்டிகள் இருந்தாலும் சொந்த வாழ்க்கையில திலகங்களாக விளங்கிய நடிகர் திலகம், மக்கள் திலகம் இவர்களைப் போல இன்று வரை தமிழ் சினிமாவில் யாரையும் பார்த்ததில்லை அப்படின்னு சித்ரா லட்சுமண் மிகவும் நெகிழ்ச்சியுடன் சொல்லியிருந்தாங்க. சிவாஜி கணேசன் அவர்கள் சிறு வயதிலிருந்தே பார்த்தீங்கன்னா நாடகத்தில் நடிச்சிட்டு வந்தார். அனைத்து வேடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சிவாஜி அவர்கள் நடிச்சிருக்காரு. படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பல கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அவர் நாடகங்களையும் சரி திரையுலகத்திலையும் சரி பெண் வேடத்திலையும் பார்த்தீங்கன்னா நிறைய நடிச்சிருக்காரு. அவருடைய ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வித்தியாசங்கள் வந்து கொடுப்பாரு. நடிப்புல அவ்வளோ வெரைட்டி இருக்கா அப்படிங்கிறத அவரு பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அவரு முதல் முதல்ல நடித்த திரைப்படத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகனா நடிச்சாரு. அந்த திரைப்படம் தான் பராசக்தி. முதல் படத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தி மக்கள் மனதை கவர்ந்தாரு. எம்ஜிஆரா இருக்கட்டும் சரி, சிவாஜி கணேசனா இருக்கட்டும் சரி, இருவருமே பார்த்தீங்கன்னா நடிப்புல யாருமே அடிச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்களோட நடிப்பு தனித்துவம் வாய்ந்ததா இருந்தது. உங்களுக்கு சிவாஜி கணேசன் மற்றும் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி மற்றும் எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.